ஹாய் வணக்கம் மக்களே மக்களே welcome to my channel. நேற்று கமெண்ட் பண்ண இடத்துல நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கார கொடுமைகள் போடுன்னு சொல்லியிருந்தாரு. அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். அவர் இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா போட்டரை பற்றி போடுன்னு சொன்னார். போட்டரை பற்றி அதுக்கப்புறம் இந்த வந்து நான் வீடு கட்டுறத ஹோம் பிளானிங் போடுன்னு தெரியாட்ட ஹோம் பிளான் வந்து போயிட்டு இருக்கு நண்பா. ஹோம் பிளான் பொறுத்த வரைக்கும் நான் இது ஒரு நோட்டில் எழுதி தான் வச்சுட்ருக்கேன். எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ ஆச்சுன்னு நான் தனியாக ஒரு லிஸ்ட்டே ஒரு பெரிய வீடியோ தான் உங்களுக்காக போடுறேன், புரிஞ்சுங்களா? ஒரு நோட்டு அதுக்குன்னே நான் போட்டு எழுதி வச்சுட்டு இருக்கேன். அதனால் எது எதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு நான் தனியாகவே எழுதி வச்சுருக்கேன் மக்கள் மக்களே. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. நான் மொத்தமாக எழுதி கணக்கோட சொல்கிறேன். நான் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ என்னென்னத்துக்கு என்னென்ன ஆச்சுன்னு தனித்தனியாகவே காட்டுறேன், அது சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா போட்டரை பற்றி கேட்டார். போட்டரெல்லாம் ஈஸி தான் தம்பி. இப்போ வந்து அதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்துருக்காங்களாம், ஆட்டோவில் வந்து லக்கேஜ் ஏற்றக்கூடாதுன்ட்டு. அப்படி ஏற்றினா ஆட்டோவுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் கொடுப்பேன்ட்டு சென்னை மாநகராட்சியில் இன்றைக்கி ஒரு சம்மன் அமைச்சிருக்காங்க. வேணும்னா சொல்லுங்கள், நான் அது ஃபோட்டோவை பின் பண்ணுறேன், வீடியோவோட பின் பண்ணுறேன். லாஸ்ட்டாக வீடியோவில் பாருங்கள், லாஸ்ட்டாக பாருங்கள். அதை ஒரு தினமலர்லேயே இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க இன்றைக்கி செய்தியாக, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்க. முடிஞ்ச அளவுக்கு போட்டரை ஓட்டும் போது லைக் உள்ள ஆளுக்குமே போலீஸ் ஆகிட்ட மாட்டாத மாதிரி ஓட்டிக்கும். அதை சொல்ல அப்படியே மொ ஓட்டினா பிடிப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உண்மையாக என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, அது என்னன்ட்டு இது வரைக்கும் எனக்கு தெரியல. உங்களுக்கு சப்போஸ் தெரிஞ்சிருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா ஆட்டோக்காரன் கொடுமைகள், என்னென்ன நம்ம ஆட்டோக்காரங்களுக்கு கொடுமை நடக்குதுன்னு தான், புரியுதுங்களா? அது நான் இன்னொரு நாளைக்கு பார்த்தா ஷார்ட்ஸாக ஒரு வீடியோ போடுறேன், அதையும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்ஸாக ஒரு காமெடியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன், அது பின்னாடி பண்ணுறேன். இப்போ நான் வீடு கட்டுறதால எதாவது என்னால் பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பண்ணுறேன் மக்களே மக்களே. ஃபஸ்ட்டு கொடுமைகள் பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் ப்ராப்ளம். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும், எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்துனே லொக்கேஷன் போடுறது. அவங்க வந்து வீட்டுக்குள்ளேருந்து போடும்போது பின்ன முன்னாடி தெருவில் லொக்கேஷன் போட யோசிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க லொக்கேஷன் பின்னாடி காட்டும், புரியுதுங்களா? அவங்க வீட்டுக்குள்ளேருந்து போடும்போது நம்ம இங்கே வீட்டுக்குள்ளேருந்து போடும்போது லொக்கேஷன் வந்து பின்னாடி தெருவுக்கு தான் காட்டும். நம்ம பின்னாடி தெருவுக்கு நம்பி போயிடுவோம். தலைவா பின்னாடி இல்லை அறிவு இருக்கா ஏன்னா அப்படின்னு நம்மளையே ஒரு மாதிரியாக திட்டுவாங்க. அதேமாரி எனக்கு நடந்திருக்கு. ஏன்டா நீ ஆட்டோ ஓட்ட என்ன ஓட்டுற அப்படின்னு கேட்பாங்க, ஒரு மனசாட்சி இல்லாமல். நான் போய் அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த இதே பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கே தெரியுங்களா, மடிப்பாக்கத்துக்கிட்ட நான் என்ன பண்ண விடலை, உங்களை லொக்கேஷன் கரெக்டாக அனுப்புங்க, வெளியே வந்து லொக்கேஷன் கரெக்டாக அனுப்புன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து லொக்கேஷன் உங்களை பாருங்க அப்படின்னு யூட்டர்ன் பண்ணி போயிட்டு காட்டி எங்கே பார்த்துங்க, மொதல் நீங்கள் லொக்கேஷன் கரெக்டாக போடுங்க, எங்களை சொப்ப சொல்லாதீங்கன்ட்டு கேன்சல் பண்ணுங்க. தம்பி இது பண்ணால் கே ஆட்டோ வராதுங்க, தயவு செஞ்சு கேன்சல் பண்ணுங்க, நான் வரமாட்டேன் இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட, நீங்கள் மரியாதை எல்லாம் பேச எங்களுக்கு தன்மானம் இருக்குது அப்படின்ட்டு நான் கேன்சல் பண்ணிட்டு வந்தேன், புரியுதுங்களா? லொக்கேஷனை போடுறவங்க உள்ளேருந்து போடாதீங்க, வெளியே ஆட்டோ வேணால் வெளியே வந்து போடுங்க. நீங்கள் போகிற லொக்கேஷன் பின்னாடி தெருவு கேட்டது, புரியுதுங்களா? அதுதான் பிரச்சனை. நிறைய பேர் இந்த பிரச்சனை பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிட்டு தண்ணி குடிச்சு வந்து ஏய் என்ன இப்படி வாட்டுற அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஸ்லாங்கில் பேசுவாங்க.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, காசு பத்து ரூபா கம்மியாக கொடுக்குறாங்க. என்ன இவ்வளோ போதையில் ஏறும்போது புக் பண்ணும்போது ஒரு ரூபா கேட்டுவாங்க. என்ன பண்ணுவாங்க, இறங்கும்போது அவங்க சரியாக பார்த்துருக்க மாட்டாங்க, என்ன இவ்வளோ கேட்டதுப்பா, என்ன அப்படி கேட்டோன்னு. அப்புறம் ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புக் பண்ணுறாங்க, ஒரு இடத்துக்கு புக் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆவடி புக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, அவங்க லொக்கேஷனை விட்டு ஒரு ஐநூறு மீட்ரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் ஓட சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா தான் காசு வரும், புரியுதுங்களா? அது நம்ம என்னங்க என்னங்க எக்ஸ்ட்ரா வந்து நம்மளையே கேட்பாங்க, புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய பேர் நடந்திருக்கு. என்னப்பா அதில் எக்ஸ்ட்ரா காட்டுது, நான் புக் பண்ணது அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் புக் பண்ணது லொக்கேஷன் வந்து அங்கேயே காட்டுது, அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்துக்கிறீங்க, இதுக்கு யாரை தரணும் அப்போ கேட்கும் போது தான் அப்போ தான் அவங்களுக்கு புரியுமே, எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டேன்ப்பா அப்படின்ட்டு. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் உட்காருங்க, நான் எட்டு போய் விட்டுறணும். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த பிரச்சனையும் வந்திருக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டி ஓட்டிட்டு போகிறோம்னு வச்சுக்க, சைடு மிரர் ரைட்டு மிரர்லாம் கரெக்டாக பார்த்து நம்ம கரெக்டாக தான் போவோம். இதில் வந்து ஏய் எப்பரா ஓட்டுற அப்படின்னு ஒரு மாதிரியாக பேசுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஆட்டோக்காரங்க கொடுமை நடக்குது. அப்புறம் நம்ம நைட்டில் போகும்போது ஒரு தெரியாத இடத்துக்கு போகும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, மறைக்கி என்ன எந்த ஏரியா நீ எப்படின்ட்டு ஒரு மாதிரியாக பேசி காசை போடுங்க பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க எனக்கே அது மாதிரி நடந்திருக்கு. இந்த விஷயத்தில் நான் அந்த நியூஸ் பண்ண பாருங்க, நான் ஒரு ஒரு நாள் வந்து எங்கள் சைதாப்பேட்டை கிட்ட நைட்டு ஒரு நைட்டா நான் கா கா சாரி காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும், ஏழு ஏழரை இருக்கும். சவாரி எடுத்துன்னு போயிட்டேன். நான் எடுத்து போயிட்டு கிட்ட போய் ஒரு அண்ணன் வந்து இடிக்கிற மாரி வந்து கீழே விழுந்துட்டார். அங்கே வந்து டீ கடை எதிரில் இருந்துச்சு, போலீஸ்காரர் இருந்தார், இன்ஸ்பெக்டர் இருந்தார், போலி டீ குடிச்சிட்டு இருந்தார். அவனும் இடிக்கிற மாதிரி வந்து கீழே விழுந்துட்டு நான் நிறுத்திட்டேன். ஆட்டோவில் இருக்கிறது தெரிஞ்சிச்சு, அவனே நான் இப்போ கீழே வைக்கிறேன் அப்படின்ட்டு. அவன் வந்து என்னை பிடிச்சி, ஏய் என்னை இடிச்சு தள்ளிட்டேன், என் வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு, காசு போடுறான்னு கேட்குறான். பின்னாடி இருக்கிற நீ தான்ப்பா வீழ்ந்த, அவன் எப்பா காசு தரணும், புரியுதெல்லாம்? அந்த மாதிரி ஃபோர்ஜரி போடுற கூட்டமும் இருக்குது. கீழே வீழ்ந்து காசு வாங்குற கூட்டம். இந்த வடிவேலு படத்தில் ஆளை வர வச்சு கீழே வச்சு ரத்தம் வந்துச்சு, அந்த மாதிரி புடுற கேஸு இப்போ சென்னையில் ஊடுருவ ஆரம்பிச்சு. அதனால் பார்த்துருங்க. அப்புறம் அந்த போலீஸ்காரன் வந்து, டேய் நீ எதை வீழ்ந்த, சட்டையை பிடிச்சி நீ எந்த ஏரியாடானா, இல்லைண்ணா சார் நான் சார் நான் தான் வீண்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டம் போயிட்டாங்க. இந்தமாரி நடக்குது கூட்டம். அவர் அந்த ஃபோர்ஜரி காசு ஃபோன் அடிக்கிறது, செல் அடிக்கிறது. அவசரத்தில் நம்ம காசு போகிறது தெரியுமா, அந்த டப்பா விட்டு போனால் நம்ம விட்டுட்டு டீ குடிக்க போகிறதுல எடுத்துன்னு போயிடுவாங்க, சார்ஜரை பிடிங்கி போயிடுவாங்க. இந்த விஷயம்லாம் நடக்குது நம்மளுக்கு கொடுமை. ஆட்டோக்காரங்க மட்டும்தான் இது நடக்கும். அப்போ இடையில கையை போடுறாங்கன்னு வச்சுக்க, கையை போட்டு ஏற்றக்கூடாது. இந்த விஷயம் நடக்குது. ஒருத்தர் என்ன பண்ணாங்க, ராயபுரம் ராயபுரத்துலேருந்து எதுக்கு எனக்கு இந்த ராயபுரத்துலேருந்து பீச் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ராயபுரம் மணிக்கூண்டு தாண்டி கிட்டத்தட்ட காசிமேடு கிட்ட ஏற்றினேன். நான் சொல்லிட்டேன், நான் டிக்கெட் கிடையாதுண்ணா அப்படின்னா, டிக்கெட் இல்லை சரி போ போ பண்ணிட்டு எட்டு வந்து இது விட்டேன், எங்கே ரயில்வே ஸ்டேஷன், பீச் ரயில்வே ஸ்டேஷனில் விட்டேன். எவ்வளோ கொடுக்குறாங்க? பத்து ரூபா கொடுக்குறாங்க. டிக்கெட்டு தான் நான் சொல்லும் போது ஏற்றினேன், சேர் ஆட்டோ கிடையாது, காசு கொடுத்துட்டு போங்கன்ட்டு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க. இந்தமாரி ஏமாத்துறவனும் இருக்காங்க. அதில் நம்ம சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு லேடிஸ் ஓட்டுற மாதிரி இருந்தால் பகலில் ஓட்டுங்க, ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வண்டி எடுங்க. ஏன்னா லேடிஸுக்கு ஏதோ பிரச்சனை வராமல் ஓட்டிக்கணும். அதேமாதிரி ஓட்டுற கஸ்டமருக்கு எந்த தொல்லையும் கொடுக்காம நம்மளுக்கு எந்த தொல்லை வராத மாதிரி எந்த இடத்துக்கு போனால் எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி இருக்கணும் அந்த மாதிரி பார்த்து இருந்துக்க. நிறைய தொல்லை குடிகாரம் சரி எல்லாத்துக்கும் நம்ம வரும், பிரச்சனை வரும். அப்புறம் நிறைய பேர் எனக்கு இந்த விஷயம் நடந்தது அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் ஸ்கேன் பண்ணி காசு அனுப்புவாங்க, அவங்களுக்கு சென்ட் ஆகிருக்காது. நம்ம அதுக்குள்ள சரி அனுப்பிச்சிட்டாங்கன்னு இந்த மாதிரி காட்டுவாங்க, போ அனுப்பிச்சிட்டு மாதிரி மட்டும் போயிடுவாங்க. ஆனால் சென்ட் ஆகிருக்காது. எனக்கு அந்த மாதிரி ஒரு பொம்பளை நூற்றி ஐம்பது ரூபாய் ஏமாத்திருக்கு. அதையும் உஷாராக பார்த்துங்க. செ ஸ்கேனர் காட்டி சென்ட் அனுப்புற அவங்களுக்கு டிக்கி காட்டும், டிக்கி காட்டின பிறகு அனுப்புங்க. அதுதான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் எனக்கு அந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க, நிறைய பேர் ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு இடையில பார்த்தா நானும் you YouTube சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். புக் பண்ணுறவனுங்க ஆட்டோ ஒரு இடத்துக்கு புக் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், தாம்பரத்துலேருந்து அந்த ஏர்டெல் ஆப் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் தான், எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் சரியாக ஞாபகம் வரல. அந்த ஹாஸ்பிட்டல் புக் பண்ணிட்டான். பதினெட்டு கிலோமீட்டர் நான் புக் பண்ணான். நான் உள்ளே போய் நின்றுட்டேன் போய் நின்றுட்டேன். ஹிந்திக்காரன் தான் ஃபோன் பண்ணி, அண்ணா இது ஹிந்திலே பேசலாம், ஹிந்தி லேடிஸ் வருவாங்கண்ணா, அவங்களை இட்டுன்னு போய் விட்ருங்க, உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் அனுப்புகிறேன். மெசேஜ் மட்டும் வந்துச்சு, காசு வரல. இது எனக்கு நடந்த உண்மை, நடந்த உண்மையை தான் சொல்கிறேன், பொய் கிடையாது. நான் ஆல்ரெடி வீடியோவில் யூடியூப்பில் போட்டிருப்பேன், அது எதில் இருக்குதுன்னு தெரில. நான் ஆல்ரெடி அவன் மெசேஜ் மட்டும் வந்துச்சு. நான் கஸ்டமர் ஆள் வருவாங்க ஒரு பொம்பளைய, அவனை ஏற்றி போய் விட்டுட்டு அவன் காசு எவ்வளோ போ மீதி அவன் கையில் கொடுத்துருவேன். நான் சரி வரட்டும் அப்படின்ட்டு நான் போய் லொக்கேஷன் நின்றுட்டேன். ஆனால் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டைம் ஆயிடுச்சு. நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் அங்கே வரலையா, என் காசை ரிட்டன் அனுப்பிச்சுடுன்னா, புரியுதுங்களா? காசு ரிட்டன் அனுப்பிச்சுடுன்னா எனக்கு என்ன நான் காசு அனுப்புற மாதிரியே எனக்கு தெரியல அப்படின்னு ட்ரூ கலரில் இந்த மேலே வரும் காசு அனுப்பிச்சா ஆயிரரூபா அப்படின்னு வந்தது ப்ளஸில் பச்சை கலரில் காட்டும், அது வரலையே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், மெசேஜை மட்டும் பார்த்தேன். இதை நான் மெசேஜ் தப்பாகுதுன்னு இந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு நான் அப்பப்போ செக் பண்ணுவேன். போய் பார்த்தா காசு வரல. நான் என்னடா ஃபோன் பண்ணி காசு வரலடா என்னடான்னு கேட்டால் அவன் ஹிந்திலே பேசி வச்சிட்டான். இந்தமாரி ஃபோர்ஜரி நடக்குது ஆட்டோக்காரங்களுக்கு, புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து உஷாராக இருங்க. நம்ம சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம். ஆட்டோக்காரங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கு தெரியாத ரூட்டும் கிடையாது, நம்மளுக்கு தெரியாத எதுவும் கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனாலும் நம்மளை தான் போடுவாங்க. எந்த மழை, எந்த வெயில், எந்த பு புயல், எந்த இதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்க மாட்டோம், எல்லாத்துக்கும் போகிறோம். எந்த அட்ரஸ் இருந்தாலும் கரெக்டாக போகிறோம். எங்கே யார் எந்த அட்ரஸ் கேட்டாலும், யாருக்கு எந்த வழி இருந்தாலும், எந்த டைம் என்னென்ன இதாக இருந்தாலும் எல்லாத்தையும் சேஃப்டி போகிறது ஆட்டோக்காரர் தான். அது மட்டும் இல்லாமல் உயிரை பணியை வச்சு எந்தெந்த சந்தில் போகணும், எந்தெந்த சந்தில் வரணும், எந்த டிராஃபிக்கில் போகணும், எம்ம வேகமாக போகணும், எவ்வளோ ஸ்லோ பிரேக் பண்ணணும், எந்தெந்த டர்னிங் எடுக்கணும், எவ்வளோ காசு நம்மளுக்கு வரணும், எம்ம தூரம் போகணும், எல்லா புரியும் நம்மளுக்கு தொழில் தெரியும். நம்ம தொழிலை நம்ம நேசிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தொழிலை நம்ம நேசிச்சாதான், புரியுதுங்களா?
இது வந்து எப்பயுமே நம்ம தொழிலை உண்மையை நினச்சிட்டா நம்ம தொழில் நம்மளுக்கு கை விடாது மக்களே. மக்களே ஆட்டோ தொழிலை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமம். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அவங்களோட டைமிங்கு இட்டு போய் சேர்க்கணும். அப்படி டைம் மிஸ் ஆச்சுன்னா ட்ரெயின் மிஸ் ஆகிடும். அதேமாதிரி தான் வாழ்க்கை, புரியுதுங்களா? நம்ம லைஃபு, புரியுதுங்களா? அதுதான் முக்கியம். எனிவே இப்போ தான் நம்ம வீடியோ பண்ணணும், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு என்ன வீடியோ பண்ணணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடை பற்றி கேட்டால் வீடு கட்டிகிட்டு இருக்கேன், நோட்டில் எழுதிட்டு இருக்கேன், அது மொத்தமாக கணக்கில் ஆசை சொல்கிற மக்கள். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி நன்றி வணக்கம் மக்கள் மக்களே.